Hi friends, welcome to SudhaSri Kitchen. SudhaSri Kitchenல சேரியா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி இந்த sarees தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த sarees எல்லாமே ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ் தாங்க. வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆர்டரு புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுற முதல் பத்து பேருக்கு ஸ்பெஷல் கிஃப்டோடு அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்குங்க. இந்த கேட்லாகில் பார்த்த மாதிரி தான் இருக்கும் சாரியோட கலரு, ஷைனிங்கு எல்லாமே. தலை நிறைய பூ வச்சு, கை நிறைய வளையல் போட்டு, நல்லா நகையெல்லாம் நிறைய போட்டு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனாலே அப்படி ஒரு லுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லா கலருமே அட்டகாசமாக இருக்குது. இப்போ இந்த sarees நீங்கள் எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாங்க. இப்போ ஒரு சாரீ எடுத்து நம்ம பிரித்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு பார்டர் பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ மேலே உள்ள பார்டர் இந்த அளவுக்கு இருக்கும். இந்த சாரியை நல்லா நம்ம பிரித்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நமக்கு முந்திக்கும் ப்ளவுஸ் பிட்டும் ஒரே கலர் இருக்கும். நமக்கு உடம்பெல்லாம் நமக்கு இந்த கலர் கோல்டு கலரு இந்த மாதிரி தனி பிளைன் கலராக வரும். ஃபுல்லாக ஜருகை ஒர்க்கோட இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்தீங்களா இந்த துணி எப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணால் கூட நமக்கு கசங்கவே இல்லை, கரெக்டாக இருக்கும். இந்த பார்டரோட கலர் வந்து அவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எந்த கலர் எடுக்கிறது எந்த கலர் விடுறதுனே தெரில. அந்த மாதிரி எந்த கலர் எடுத்தாலுமே சூப்பராக இருக்குது. பட்டு சேரியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெயிட்டாக கட்டிட்டு போய் நம்ம கஷ்டப்படுறதுக்கு இந்த மாதிரி நமக்கு ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைனுக்கே நம்ம பட்டு புடவையோட சூப்பரான நம்ம சாரீஸ்லாம் நமக்கு இந்த மாதிரி இப்போதைக்குள்ளே கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். கலரே எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு எல்லா வயதினருமே கட்டுற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வயசானவங்க தான் கட்டணும், இது சின்னவங்க தான் கட்டணும் அப்படின்னா இல்லை, இது நம்ம கட்டுற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த சேரீ எடுத்து நம்ம இப்போ இந்த சேரீயில் நல்லா ப்ளீட் வச்சு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இந்த சேரீ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த சேரீ எப்படி நம்ம ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கட்டலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை சாதாரணமாகவே நம்ம இந்த மாதிரி நம்ம கட்டிட்டு போகலாங்க. நல்லா சொல்கிற பேச்சு கேட்குது இந்த சேரீ, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. துணியும் நல்லா இந்த மாதிரி நல்லா இப்படி ப்ளீட்டிங் வச்சுட்டு நம்ம இப்படி லேசாக இப்படி கையால் நம்ம இப்படி நீவி விட்டாலே சரி, நமக்கு அழகாக நமக்கு நல்லா நிற்கிது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ சாதாரணமாக நான் இப்போ மடித்து இருந்த சேரீ தான் எடுத்து நான் இப்போ உங்கள் முன்னாடியே நான் ப்ளீட் வச்சு பார்த்தேன். இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. லைட்டாக அப்படி நம்ம கை வச்சு லைட்டாக அப்படி இழுத்து விட்டாலே போதும், நல்லா அழகாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா பின் பண்ணி நம்ம போட்டோம்னா ரொம்ப சூப்பராக நமக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துருச்சுங்க. சில புடவைங்கள்லாம் கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துருச்சு. நமக்கு நடுவில் ப்ளீட்டிங் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. அதே நம்ம இப்போ முந்தி இந்த மாதிரி நம்ம அதே மாதிரி மடித்து விட்டு பார்த்தாலும் இதே மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அழகாக அப்படியே பின் பண்ணி லேசாக அப்படியே கையால் எப்படி தேய்ச்சி விட்டாலே போதும், ரொம்ப சூப்பராக அழகாக நிற்கிது. அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நமக்கு துணியோட குவாலிட்டியும் எப்படி இருக்குன்னு தெரியுது. இந்த சேரீ ஆறரை மீட்டர் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். ஆதரவுக்கு நன்றி. Thank you.